போராட்டம் இது போராட்டம்,
உண்ணாவிரத போராட்டம்,
உண்ணாவிரத போராட்டம்.
தமிழக விவசாயிகள்
தமிழக விவசாயிகள்
பாதுகாப்பு சங்கத்தின்
பாதுகாப்பு சங்கத்தின்
உண்ணாவிரத போராட்டம்,
உண்ணாவிரத போராட்டம்.
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை,
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை,
கால வரையற்ற
கால வரையற்ற
உண்ணாவிரத போராட்டம்,
உண்ணாவிரத போராட்டம்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
விவசாயிகளின் கோரிக்கைகளை
விவசாயிகளின் கோரிக்கைகளை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
Bharat coconut oil,
Bharat coconut oil,
Bharat coconut oil,
Bharat coconut oil
திட்டத்தை நிறைவேற்று,
திட்டத்தை நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நியாய விலை கடைகளிலே,
நியாய விலை கடைகளிலே,
மானிய விலையிலே,
மானிய விலையிலே,
தேங்காய் எண்ணெயையும்,
தேங்காய் எண்ணெயையும்,
கடலை எண்ணெயையும்,
கடலை எண்ணெயையும்
வழங்கும் திட்டத்தை,
வழங்கும் திட்டத்தை
விவசாயிகளுக்கு அளித்த,
விவசாயிகளுக்கு அளித்த
வாக்குறுதிப்படியாக,
வாக்குறுதிப்படியாக
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
இந்து சமய அறநிலைத்துறை,
இந்து சமய அறநிலைத்துறை,
வக்ஃபு வாரியமே,
வக்ஃபு வாரியமே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
ஈனாம் நிலங்களை,
ஈனாம் நிலங்களை
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
செய்திடு, செய்திடு,
செய்திடு, செய்திடு,
சட்ட திருத்தம் செய்திடு,
சட்ட திருத்தம் செய்திடு.
கர்நாடகாவை போல,
கர்நாடகாவை போல,
ஆந்திராவை போல,
ஆந்திராவை போல,
சட்ட திருத்தம் செய்து,
சட்ட திருத்தம் செய்து,
ஈனாம் நிலங்களை,
ஈனாம் நிலங்களை,
விவசாயிகளுக்கும்,
விவசாயிகளுக்கும்,
வீடு மனை உரிமையாளர்களுக்கும்,
வீடு மனை உரிமையாளர்களுக்கும்
உரிமையாக வழங்கிடு,
உரிமையாக வழங்கிடு,
உரிமையாக வழங்கிடு,
உரிமையாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உண்ணாவிரத போராட்டம்,
உண்ணாவிரத போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
விவசாயிகள் போராட்டம்,
விவசாயிகள் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
விவசாயிகள் வாழ்கவே,
விவசாயிகள் வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
விவசாயிகள் வாழ்கவே,
விவசாயிகள் வாழ்கவே.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
Bharat coconut oil,
Bharat coconut oil
திட்டத்தை நிறைவேற்று,
திட்டத்தை நிறைவேற்று.
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று, Bharat coconut oil,
Bharat coconut oil திட்டத்தை நிறைவேற்று.
திட்டத்தை நிறைவேற்று, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
நியாய விலை கடைகளிலே,
நியாய விலை கடைகளிலே, மானிய தேங்காய் எண்ணெய்.
மானிய விலையிலே, தேங்காய் எண்ணெயையும்.